வீட்டு வேலை செய்த இளம்பெண்ணை கொத்தடிமை போல நடத்தி கடும் சித்திரவதைக்குள்ளாக்கிய செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த இளம்பெண்ணை அவரது குடும்பத்தினர் கொத்தடிமை போல நடத்தி சித்திரவதைக்குள்ளாக்கிய செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. தனக்கு நேர்ந்த கொடுமைகளை கண்ணீர் மல்க கூறும் அப்பெண்ணின் காணொலியை பார்க்கும்போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. அப்பெண்ணுக்கு நடந்தேறியது சொல்ல முடியாத மனித வதை, குரூரத்தின் உச்சம். எளிய குடும்ப பின்னணியில் பிறந்ததால் வறுமையையும் ஏழ்மையையும் போக்க வீட்டு வேலைக்கு சென்ற அப்பெண்ணுக்கு ஊதியத்தை வழங்காது இரவு பகலென்றும் பாராது ஓய்வில்லாத வகையில் கடுமையான வேலைகளை கொடுத்துள்ளனர். உழைப்பை சுரண்டியதோடு மட்டுமல்லாது நினைத்து பார்க்கவே முடியாத அளவுக்கு கொடூரமாக தாக்கியும் தினந்தோறும் துன்புறுத்தியுள்ளனர். ஆளும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரது குடும்பம் எனும் அதிகாரத்திமிரே மனித தன்மையற்ற இக்கொடூரங்களை அப்பெண்ணின் மீது பாய்ச்சுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது வெளிப்படையானதாகும். எளிய மனிதர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும் இக்கோர தாக்குதல்களும் வன்முறை வெறியாட்டங்களும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டிய கொடும் குற்றங்களாகும். ஆகவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் இவ்விவகாரத்தில் சீரிய கவனம் எடுத்து இளம்பெண்ணை கொடூரமாக தாக்கி துன்புறுத்திய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மருமகள் மற்றும் மகனை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார்.